ஆயத்தன் லின்னாஸ், மனித குலத்துக்கு உன்னை அத்தாட்சியாய் பாக்கியிருக்கிறேன். இந்த மாதிரி இறந்தவருக்கு எல்லாம் தெரியும், உலகத்தில் நடக்கலாம் தெரியும் உலர் வாங்கில்ல, அவங்களுக்கு அத்தாட்சியாக உன்னை ஆக்குறதுக்காக வேண்டி செஞ்சிருக்காங்க அல்ல. அதுல என்ன சொல்றான், உன்னை எதுக்கு இப்படி பண்ண தெரியுமா? ஒளி நஜ அலக ஆயத்தன் லின்னாஸ், மனித குலத்துக்கு உன்னை அத்தாட்சியாக ஆக்குவதற்காக செஞ்சிருக்கிறேன். உங்களோட இழல் இலாம், இந்த கழுதையின் எலும்புகளை பார். கழுதை எலும்பு தானே இப்ப கிடக்குது. கைஃப நுன்சிதுஹா சும்மா நக்சுஹா லஹ்மா, அதை எப்படி நம்ம திரட்டி அதுக்கு இறைச்சியை அனுபவிக்கிறோம் என்பதை இப்ப பாரு அப்படின்னு சொல்லி அவர் கண்ணு முன்னாடி செத்த கழுதையை என்ன செய்யறான், அல்ல உயிராக்கி காட்டுறான். அவரையும் உயிராக்கி காட்டுறான். அது மாதிரியும் சிலரை உயிராக்குவான். நபிமார்களுடைய உடல்லாம் திங்காதுல மண்ணு, சில ஆளுக்கு உடம்பு அப்படி வச்சிருந்து உசுராக்குவான். இந்த கழுதை கம்ப்ளீட்டா காலி. நேற்று சொன்ன மாதிரி அதான் மிச்சமா இருக்கு, அணு மட்டும் மிச்சமா இருக்குது. அதுல இருந்து எல்லாம் என்ன பண்றான், கழுதைய அதுல இருந்து உயிராக்கி காட்டுறான். வேற வந்து மொத்த உடம்புல இருந்து உயிராகி காட்டுறான். அது நபிமாருடைய உடலை மண்ணு திங்காதுங்கிற மாதிரி உள்ளதுக்கு இவர் ஒரு உதாரணம். ஒரு நபியா கூட இவர் இருந்திருக்கலாம், அல்லாஹ் உரையாடல் பண்ணிருக்கலாம், பேசியிருக்கலாம்னு சொல்லும் பொழுது நபியா இருக்கலாம், இல்ல நல்லடியா இருந்தாலும் சந்தேகம் கிடையாது. நபியா இல்ல நபிங்கிறத நம்ம கன்ஃபார்மா சொல்ல முடியாட்டாலும் இவர் உசைர் நபி எல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, அதுக்கு Hadhees ல Quran ல ஆதாரம் இல்லை. ஆனா நல்லடியார்னு விளங்குது. நல்ல அழகா அவர்கிட்ட பேசுறது, உரையாடல் பண்றது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், பலம்மாத்த பையனளவு, இவருக்கு விஷயம் தெளிவான பொழுது கால ஆலம் அன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் அனைத்துக்கும் சக்தி உள்ளவர் என்பதை நான் இப்ப வழங்கிக்கிட்டான்லா அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்னு அல்லாஹ் வந்து இதை முடிக்கிறான். இதுல என்ன தெரியுது, இவர் கபருக்குள்ள கூட இன்னும் போகலங்க, இறந்து போய் பூமிக்கு மேலதான் இருக்கிறாரு. இந்த பூமிக்கு மேல இருந்த என்னவாவது அவருக்கு தெரிஞ்சிருக்குதா? எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு 100 வருஷம், 100 வருஷத்துல எவ்வளவோ காட்சிகள் அவருக்கு வழங்கியிருக்காங்க, அந்த பக்கம் கடந்து போயிருப்பாங்க, பேசிட்டு இருந்திருப்பாங்க, எவ்வளவோ விஷயங்கள்லாம் அவங்க சொந்தக்காரங்கள்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க, ஆளை காணான்னு தேடிட்டு அங்கங்க புலம்பி இருப்பாங்க. அதெல்லாம் அவர் காதுல வந்து விழுந்துருச்சுன்னு சொன்னா என்ன செய்வார், எந்திரிச்சு எவ்வளவு அது ஆயிருக்குங்க, எவ்வளவு நாள் எனக்கு தேடிட்டு இருந்தது 5 வருஷம் தேடினாங்களே, 5 வருஷமா நீ தேடினாங்களே அப்படி சொல்லிருக்கணுமா இல்லையா? ஒண்ணுமே தெரியல அவருக்கு. இறந்தால் ஒண்ணுமே தெரியவே தெரியவே தெரியாது என்பதற்கு இந்த பெரியாருடைய இந்த நல்ல மனிதருடைய உடலை வந்து உலகத்துல வச்சே உயிரை வாங்கி, தற்காலிகமா உயிரை வாங்கி நிரந்தரமா ஆக்காம இவருக்கு மட்டும் வந்து 2 மௌத்து, இவருக்கு மட்டும் என்ன இருக்குது, விதிவிலக்கு ஒண்ணு. ஈசா நபி மாதிரி சில விஷயங்களுக்கு விதிவிலக்கு இருக்கிற மாதிரி இவருக்கு மட்டும் அல்ல 2 மௌத்தை கொடுத்துருக்கான். இப்போ ஒரு 100 வருஷம் மௌத்தாக்கிட்டான், மர எந்திரிச்சா எழுப்புனா அவர் இப்ப எங்க மூத்தா போயிட்டாரு, இப்ப இல்ல ரெண்டாவது ஒரு மூத்தா போயிருக்கிறாரு. அப்ப வந்து அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம், இறந்து போன ஒரு மனிதருக்கு இந்த உலகத்துல உள்ள ஒண்ணும் தெரியாது, தெரியறதுக்கு எந்த சான்ஸும் இல்ல. பூமிக்கு மேலேயே கணக்கு வச்சிருந்தா கூட தெரியாது, மண்ணுக்குள்ள கொண்டு புதைக்க கூட தேவையில்லை, மண்ணுக்கு வெளியே அவர் இருந்தாலும் சரிதான், அது ஒண்ணுமே தெரியாது. பக்கத்துல வர்றது யாரு, போறது யாரு, ஒண்ணுமே தெரியாது. இன்னும் சொல்ல போனா அவர் பக்கத்துல உள்ள கழுதைக்கு என்ன ஆச்சுன்னு அல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. பாத்தியா கழுதைய இங்க பத்தியா சோத்தை சோறு கெட்டு போகலங்கிறதையும் அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான், கழுதை நாசமா போச்சுங்கிறதையும் அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான், ரெண்டையுமே அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். இதை பத்தி எப்படி இருக்குது, அதை பத்தி எப்படி இருக்குது. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், அந்த ஒரு இடத்துலயே மூணு விதமான ஒரு சூழ்நிலையை அங்க உண்டாக்குறான். இந்த உணவு தண்ணீருக்கு என்ன பண்றான், நல்ல ஒரு டெம்பரேச்சரை குறைச்சி ஏசி பண்ணி அந்த இடத்து மட்டும் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், உணவு எல்லாம் கெட்டு போகாத இருக்கிற அளவுக்கு அந்த இடத்துல ஒரு ஏசி பண்ண மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் உண்டாக்குறான். அவனுக்கு இது பெரிய கஷ்டம் இல்லை. ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் ஏசி ஆக்கி வைக்கிற அல்லாவுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஏசி ஆக்குறது பெரிய மேட்டர் கிடையாது. அதை அப்படி பண்ணி போடுறான். இவரை வந்து அந்த ஏசியிலே கொஞ்சம் கம்மியான ஏசியை போட்டு உடம்பு மட்டும் கெட்டு போகாம ஆக்கிடுறான். இந்த கழுதையை சாதாரணமா போட்டு என்ன செய்யறான், பொதுவா எப்படி ஒரு காலம் கடந்தால் கெட்டு போயிருமோ அந்த மாதிரி இந்த பாடியை பாதுகாக்கலாம். பல விஷயங்கள் இருக்கிறது. நம்ம நினைச்சோம்னு சொன்னா உணவுப் பொருளை கெட்டு போகாம பாதுகாக்கலாம், அந்த டெக்னாலஜி இருக்கிறது. அது மனித குலத்துக்கு அத்தாட்சி என்பதில் அதுவும் அடங்கி இருக்கிறது. ஒரு பாடியை கூட கெட்டு போகாம அந்த மம்மியில வச்சு போய் எகிப்துல எல்லாம் பாதுகாக்கிறான்ல, அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறதும் இருக்கிறது. அது போக என்ன இருக்கு, இறந்து போன ஆளுக்கு இந்த உலகத்துல ஒண்ணுமே தெரியாது என்பது அதுல விளங்குறது. ஆயத்தம் என்னாச்சுன்னா அவ்வளவு அடங்கி இருக்கிறது. அப்ப இவ்வளவு ஒரு சம்பவத்தை எல்லாம் எடுத்து காட்டின பிறகு அப்புறம் என்ன இறந்து போன ஆளை வந்து கூப்பிட்டா விளங்குங்கிறது எதுக்கு? இது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு நல்ல மனிதர் அல்லாஹ்வோட உரையாடிய ஒரு மனிதருக்கு இந்த நிலைன்னு சொன்னா மற்றவங்க எல்லாம் நம்ம பேசுறதை கேட்பாங்க, நம்ம பதில் சொல்லுவாங்க, நம்ம கோரிக்கை வச்சா விளங்கும்னா அது எப்படி Quran உக்கு மாத்தமா எப்படி நம்புறது ஒரு முஸ்லீம்? அதெல்லாம் Quran உக்கு மாத்தமான விஷயங்கள், அதை விளங்கிக்கிறேன். அடுத்து என்ன சொல்றான் அல்லாஹ் பல இடங்கள்ல தெளிவா விளக்குறான். அவங்களுக்கு வந்து விளங்காதுங்கிறது எவ்வளவு அழகான வார்த்தையை சொல்றான்னு பாருங்க. ஒமன் அலல்லு மிம்மை எதுவும் இந்தூன் இல்லாஹி மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமத்தி வஹும் அன் துஆஇஹிம் காஃபிலூன் வைதா ஹுஷிரன் நாசு கானு லஹும் அதாஅன் வ கானு பிஇபாதத்திஹிம் காஃபிரீன். 46வது சூராவுல 5-6 வசனங்கள். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒமன் அலல்லு மிகப்பெரிய வழிகேடன் யார்? வழிகேட்டிலே மகா பெரிய வழிகெட்டவன் யார் தெரியுமா? இம்மை எதுவும் இந்தூன் இல்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு இவன் கூப்பிடுகிறான். அல்லாஹ் விட்டுட்டு கூப்பிடுறானே, யார கூப்பிடுறான்? மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரைக்கும் கூப்பிட்டாலும் யார் பதில் தர மாட்டார்களோ அவர்களை போய் கூப்பிடுகிறானே, அவனை விட வழிகட்டவன் யார்? நீ எவ்வளவு நாள கூப்பிட்ட, ஒரு நாளாச்சும் பதில் வந்துச்சா? பாப்பா அஸ்ஸலாமு அலைக்கும், அம்மா அஸ்ஸலாமு அலைக்கும் கபர்ஸ்தான்ல போய் சொன்னீங்க, மவனே அலைக்கும் அஸ்ஸலாம் வந்துச்சா உனக்கு? அப்புறம் ஏன் பண்ணி கூப்பிடுற? கியாம நாள் வரைக்கும் பதில் இல்லை இல்ல. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒமன் அல்லல்லு யார் வழிகட்டவனாக இருக்க முடியும்? மிம்மை எதுவும் இந்தூன் இல்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு அழைக்கிறான். யாரை அழைக்கிறான்? மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரைக்கும் அழைத்தாலும் பதில் தரவே மாட்டார்களே, அவர்களை போய் அழைக்கிறவனை விட வழிகட்டவன் யார்? இது கூட ஒரு முக்கியம் இல்ல. பதில் தராட்டி என்ன கேட்கும், பதில் தராம இருப்பார் நினைக்குவோம்ல. வஹும் அன் துஆஇஹிம் காஃபிலூன், இவங்களுடைய துஆவே அவர்களுக்கு தெரியாது. அதான் முக்கியமானது. பதில் தர்றது கூட ரெண்டாவது விஷயம். அல்லாஹ் என்ன செய்யறான்? முதல் தெரியுமா நீ கூப்பிடுறது அவருக்கு தெரிஞ்சாதான் பதில் சொல்றது. வஹும் அன் துஆஇஹிம் காஃபிலூன், இவர்களுடைய துஆ, இவர்களுடைய அழைப்பு அவர்களுக்கு தெரியாது. நான் ஒரு ஆண்டவர் அப்துல் காதிர் ஜிலானி கூப்பிடுற, கியாம நாள் வரைக்கும் அழைத்தாலும் பதிலும் தரமாட்டார்கள். பதில் தர்றது ஒரு பக்கம் கிடக்கட்டு, தெரியுமா நீ ஒருத்தன் போய் கூப்பிட்டு இருக்கான்னு அவருக்கு தெரியுமான்னா வஹும் அன் துஆஇஹிம் காஃபிலூன், இவர்கள் அழைப்பதே அவங்களுக்கு தெரியாது. படைச்ச ரப்பு சொல்றான். இதெல்லாம் ரூஹுக்கு என்ன நடக்கிறது, கபருக்குள்ள என்ன நடக்குது நமக்கு தெரியாது. அல்லாஹ் சொல்றதான் நம்பி ஆகணும். அல்லாஹ் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ண பிறகு அப்புறம் என்ன கேட்குங்கிற நீ? அல்லாஹ் கேட்காதுங்கிறான், வழிகேடுங்கிறான், தெரியாதுங்கிறான், பதிலும் சொல்ல மாட்டாங்கிறான். அதை மட்டும் சொல்லல, ஒயிலா ஹுஷரன் நாசு, மனிதர்கள் எல்லாம் திரும்ப எழுப்பப்படும் பொழுது மறுமையில கானூலகும் ஆதான், இந்த கூப்பிட்டாங்களே இவர்களுக்கெல்லாம் அவர்கள் எதிரிகளாக வந்து நிற்பார்கள். யாரெல்லாம் இவங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்றாங்க. அப்துல் காதிர் ஜிலானின்னு கூப்பிட்டீங்களா, அப்துல் காதிர் ஜிலானி வருவார், யாரெல்லாம் இவங்க செஞ்சதுக்கு நான் பொறுப்பு இல்லை, எனக்கு தெரியாது, எதிரிகள் ஆயிடுவாங்களாம். நம்ம யாரையாவது மகான்கள் பெரியார்கள் கூப்பிட்டா அந்த பெரியார்கள் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா? அல்லாஹ் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க கூப்பிடுறாங்களே, அல்லாஹ் அழைக்கிற இடத்துல நம்மளை அழைச்சுட்டாங்களே சொல்லி அல்லாஹ்வுடைய எதிரிகள் தங்கள் எதிரிகள் தானே. நல்லடியார்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு எதிரியா இருந்தா அவங்களுக்கு எதிரி தான். நீ கூப்பிட்டு அவங்க பார்க்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை மீறி கூப்பிட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்லி காணூலகும் ஆதான், இவர்களுக்கு எதிரிகளாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அதுபோக கானூ பி இபாதத்திஹிம் காபிரீன், இவர்கள் தங்களை வணங்கினார்களே அதையும் மறுத்து விடுவார்கள். யாரெல்லாம் இவங்க எங்களை வணங்கலன்றாங்க. ஏன் வணங்கலங்கிறாங்க தெரியாது. பாயிண்ட் வணங்குதா ஏன் மறுக்கிறாங்க? வணங்கணும் நெசம், நீ போய் உண்டியல்ல காசு போட்டது நெசம், அங்க போய் சுத்துனது நெசம், நேர்ச்சை பண்ணது நெசம், நெத்திய வச்சு கபர்ல சேர்ச்சிய அது நெசம், கூடு எடுத்தது நெசம். ஆனால் அவர்கள் என்ன சொல்வார்கள்? யாரெல்லாம் எங்களை வணங்கவே இல்லை. ஏன் அப்படி சொல்றாங்க? தெரியாது. தெரிஞ்சு அதை சொல்லியிருப்பாங்க, எல்லாம் வணங்குனாங்க எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லணும். அவங்க எதை மறுப்பாங்களா? தங்களை வணங்கியதையும் மறுத்து விடுவார்கள். இவங்க எங்களை கூப்பிடலையே, எங்களை வணங்கலையே இவங்க அப்படின்னு சொல்வார்கள் சொல்லி 46வது அத்தியாயத்துல 6, 5, 6 வசனங்கள்ல சொல்லி காட்டுகிறான். இதே மாதிரி 16:21 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை விடுத்து இவர்களை யாரை அழைக்கிறார்களோ லா யஹ்லுகுன ஷையன், அவர்கள் எதையும் படைத்தது கிடையாது. வஹும் யுக்லகூன், அவர்களே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீ யாரை கூப்பிடுறியோ அவங்க படைச்சாங்களா? கொசுவை படைச்சிருப்பாங்களா? ஒரு எறும்பு படைச்சிருப்பாங்களா? படைச்சவனே இல்லப்பா நீ கூப்பிடனு. அவர்கள் படைக்கப்பட்டார்களா படைச்சார்களா? அவர்கள் ஒருவனால் படைக்கப்பட்டது சொன்னீங்க.
ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தார்கள், அப்புறம் உண்டானார்கள், ஒரு காலத்தில் இல்லாமல் போய்விட்டார்கள். படைக்கப்பட்டிருக்கான்னு விளங்குதா இல்லையா? ஒரு காலத்துல இல்லாம இருந்து புதுசா உண்டான என்ன அர்த்தம்? படைக்கப்பட்டிருக்காங்க. பாப்பா அம்மாக்கு தானே பிறக்கிறாங்க, அதுக்கு முந்தி என்ன இல்ல. அப்ப அல்லாஹ் என்ன கேட்கிறான்னா, வல்லதினை எதுவும் இந்தோனும் இல்ல, அல்லாஹ் விட்டு விட்டு இவர்கள் யாரை அழைக்கிறார்களோ அவர்கள் லா யஹ்லுகுன ஷையன், எதையும் படைக்கவே மாட்டார்கள். வஹும் யுக்லகூன், அவர்களே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதல்ல பாயிண்ட். அம்வாத்துன், அவர்கள் இறந்தவர்கள், கைரு அஹ்யாயின், உயிரோடு உள்ளவர்கள் அல்ல. ஒரு இடத்துல உயிரோடு உள்ளவர்கள் அந்த அர்த்தம் வேற என்று விளங்குதா? இங்க என்ன சொல்றான்? அல்ல, யாரை அழைக்கிறீங்களோ அவங்கள தான் சொல்றான். யாரை அழைக்குவாங்க? மகான்களை தான் அழைக்குவாங்க, பெரியார்கள் நினைக்கிறவங்களை தான் அழைக்குவாங்க. நீங்க யாரை அழைக்கிறீங்களோ அவங்க அம்வாத்துன், மூத்தா போனவர்கள், கைரு அஹ்யாயின்.